புதுக்கடை அருகே மோட்டார் சைக்கிள்கள் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே வேங்கோடு மேலகுருசுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சின்னப்பர். இவர் மகன் சுபாஷ், வயது 27. இவர் புதுக்கடை பகுதியில் இருசக்கர வாகனத்தை வாங்கி விற்பனை செய்யும் நிறுவனத்தை நடத்தி வந்தார். நேற்று முன்தினம் இரவு இவர் வீட்டில் இருந்து புதுக்கடைக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வெள்ளையம்பலம் பகுதியில் இருந்து மெயின் ரோட்டை கடந்த போது எதிரே மற்றொரு மோட்டார் சைக்கிள் வந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் இரு மோட்டார் சைக்கிள்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் இருந்து சுபாஷ் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அந்த பகுதியில் நின்றவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். அதே சமயத்தில் விபத்துக்குள்ளான மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வந்த கொல்லங்கோடு பாத்திமாபுரம் பகுதியைச் சேர்ந்த அனீஷ் என்பவரும் காயமடைந்த நிலையில் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் இது குறித்த புகாரின் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிள்கள் மோதிக்கொண்ட விபத்தில் வாலிபர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.